1K Traders Academy, how to earn monthly 5 to 15% profit. To attend the workshop, contact the number given below. Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.
தமிழகத்தில் காங்கிரஸ் திமுக உறவு ஒரு சந்தேகக்குறி கேள்விக்குறியில் ஆகிவிட்டது. செல்வ பெருந்தகை இதை இரண்டாவது மூன்றாவது முறையாக சொல்லுகிறார். தங்களுக்கு நினைவிருக்கும், ஒவ்வொரு தடவையும் சொல்லிவிட்டு சப்பக்கட்டு கட்டுறார். அவர் செல்வ பெருந்தொகையாக இருந்தாலும் சரி, செல்வ பெருந்தகையாக இருந்தாலும் சரி, அவர் ராகுல் காந்தியினுடைய ஒரு பப்பெட். ஏதோ ராகுல் காந்தி மு க ஸ்டாலினை எல்டர் பிரதர் என்று அழைக்கிறார் என்றெல்லாம், பெரிய அண்ணன் என்றெல்லாம். ராகுல் காந்திக்கு அந்த மாதிரி கிடையாது. ராகுல் காந்திக்கு மனசுல வந்துடுச்சு, மோடி அழகத்தியாச்சு, பதவிக்கு வந்து விடுவோம் கூடிய விரைவில், ராகுல் காந்தி தான் முதல் பிரதம அமைச்சர் என்று திமுக காங்கிரசுடன் கைகோர்த்திருக்க வேண்டும் என்ற ஒரு மமதை அகங்காரம் காங்கிரஸ் தலைமைக்கு வந்துவிட்டதாகத்தான் சில பார்வையாளர்கள் கருதுகிறார்கள். அதனுடைய பிரதிபலிப்பு தான் தமிழகத்தில் காங்கிரஸ் வேண்டும் என்றே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. விஜய் ராகுல் காந்தி சந்திப்புக்காக திருமாவளவன் ஏற்பாடு செய்கிறார். ஆக மொத்தம் திருமாவளவன் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கே முதுகில் குத்துபவர் என்றதான் ஒரு பேக் ஸ்டாபர் என்ற பெயர் வாங்கிவிட்டார். போன வாட்டி கமல்ஹாசன் பிடிச்சாரு, கமல்ஹாசன் திமுக சேர்ந்துட்டார் ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக. இப்போ விஜய் பிடிச்சிருக்காரு. ஆக மொத்தம் திமுக என்பது மாபெரும் கட்சி. திமுக போட்ட பிச்சையில் தான் காங்கிரஸ் இப்பொழுது இருந்திருக்கிறது 9 சீட். திமுக அந்த பிச்சை போடவில்லை என்றால், மு க ஸ்டாலின் அந்த பிச்சை போடவில்லை என்றால், திமுக வந்து பாருங்க, காங்கிரஸ் தன் பாக்கெட்ல வச்சிருக்காங்க, அங்க ஜம்ப் பண்றாங்க இப்படி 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 இப்படி. ஆக மொத்தம் செல்வ பெருந்தகை நாவடக்கம் தேவை. மு க ஸ்டாலினுடன் உறவு வேண்டும் என்றால் சுப்புன்னு உட்காந்துக்கணும். பேசுறீங்கன்னா கைட்டி விட்டுருவாரு மு க ஸ்டாலின். ஒன்னே ஒண்ணு, ஒரு சில ரகசியத்தை சொல்றேன். ஒரு வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு பண்ணிடணும். மு க ஸ்டாலின் அவர்கள் டெல்லி விமான நிலையத்தில் ஏன் சந்திரபாபு நாயுடுவை பார்த்து அரை மணி நேரம் பேசிக் கொண்டிருந்தார்கள்? கேள்விக்கு பதில் சொல்லுங்க பார்ப்போம்.
தேர்தலில் போட்டியிடாத ஜெய்சங்கர் மற்றும் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு தொடர்ந்து மத்திய அமைச்சரவையில முக்கியமான பொறுப்புகள் வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதே சமயம் தேர்தலில் போட்டியிட்டு தங்களுடைய பலத்தை நிரூபித்து காட்டிய தமிழகத்தை சேர்ந்த பாஜகவினருக்கு எந்தவித பொறுப்புமே வழங்கப்படலையே சார். சார் வணக்கம்.
வணக்கம், நமஸ்காரம், நமஸ்காரம் பாய். எப்படி இருக்கீங்க மணிமாறன்? ரொம்ப நாள் ஆச்சு.
நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க
ஃபைன், நல்லா இருக்கேன். அரசியல் குழப்பங்களிடையே புது அரசாங்கம் வந்த பிறகு முதல் முறையாக நாம் இருவரும் சந்திக்கிறோம்.
சார்? நீங்க ஆரம்பத்திலே குறிப்பிட்டுட்டீங்க ஒரு குழப்பம் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி. தமிழக காங்கிரஸ்ல அந்த குழப்பம் கொஞ்சம் கொஞ்சமா மேலோங்கி இருக்கு. என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு கட்சியோடைய கூட்டத்துல பேசக்கூடிய தமிழக காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை எத்தனை நாளைக்கு தான் இன்னொருத்தவங்களை சார்ந்து இருக்கிறது, நம்மளும் வளரணும்ல அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்றாரு. அதே மேடையில EVKS Elangovan வேற ஒரு கருத்தை சொல்றாரு. அங்கவே அவங்க ரெண்டு பேருக்கும் கருத்து முரண்பாடு அப்படிங்கிறது ஏற்படுது. டெல்லியில மு.க. ஸ்டாலின் அவர்கள் ராகுல் காந்திக்கு ரொம்பவே இணக்கமா இருக்கிறதா சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது தமிழக காங்கிரஸ் கமிட்டியில எதற்காக இந்த ஒரு குழப்பம், அதுவும் திடீர்னு ஏன் ஏற்பட்டிருக்கு?
மணிமாறன் நேயர்களுக்கு ஒரு புரிதலை உண்டாக்க வேண்டும் என்றால் 3 குறிப்புகளை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். மத்திய காங்கிரஸ் கட்சி அலுவலகத்திலிருந்து, ராகுல் காந்தியினுடைய செயலகத்திலிருந்து தமிழகத்தை பார்த்தால் தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சி வளர்ந்து விட்டது என்று தான் ராகுல் காந்தி நினைக்கிறார். அதனால் தான் தனியா போக வேண்டும் என்று நினைக்கிறார்கள். எப்படி உத்தரப்பிரதேசத்தில் 6 சீட்டுகளை வாங்கி கொண்டு ஏதோ 99 சீட் வந்த உடனே அரசாங்கத்தை கட்பிடித்த மாதிரி ஒரு பாவனையை உண்டாக்கி அகிலேஷ் யாதவ் நன்றாக செய்து விட்டார், தேஜஸ்வி யாதவ் நன்றாக செய்து விட்டார், மு.க. ஸ்டாலின் நன்றாக செய்து விட்டார். எனினும் காங்கிரஸ் கட்சி 2026 பொது தேர்தலை எதிர்பார்க்கிறது. அப்பொழுது தமிழகத்தில் தனியாக நின்று 20 சீட்டுகளை வாங்க வேண்டும் என்ற எண்ணம் காங்கிரஸ் தலைமைக்கு இருக்கிறது. மத்திய காங்கிரஸ் தலைமைக்கு. மத்திய காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியுடைய அனுமதியின் பெயரில் தான் அஜய்குமார் என்று சொல்லக்கூடிய ஒரு இந்தியன் போலீஸ் சர்வீஸ் ஆபீசர், அண்ணாமலைக்கு ஜூனியராக இருந்தவர், கர்நாடகாவில் மங்களூரில் படித்தவர், தமிழ் அழகாக பேசக்கூடியவர், அவர் அஜய்குமார் மத்திய காங்கிரஸ் தலைமையினுடைய நெறியாளராக, அதாவது அப்சர்வராக, பார்வையாளராக சென்னை கூட்டத்திற்கு வந்திருந்தார். காங்கிரஸ் சத்தியமூர்த்தி பவன் நடந்த அந்த கூட்டத்தில் அவரும் பேசியிருக்கிறார். ஆக மொத்தம் செல்வ பெருந்தகை தனிமைப்படுத்தக்கூடாது. selvaperunthagai கூறுவது ராகுல் காந்தியினுடைய மன அழுத்தம், மன ஓட்டங்களை அவர் பிரதிபலிக்கிறார். ஒன்று. இரண்டாவது, எப்படியும் தமிழகத்தில் காங்கிரஸ் திமுக உறவு ஒரு சந்தேகக்குரிய கேள்விக்குறியில் ஆகிவிட்டது. selvaperunthagai இதை இரண்டாவது மூன்றாவது முறையாக சொல்லுகிறார். தங்களுக்கு நினைவிருக்கும், ஒவ்வொரு தடவையும் சொல்லிவிட்டு சப்பக்கட்டு கட்டுறாரு. அவர் செல்வ பெருந்தொகையாக இருந்தாலும் சரி, செல்வ பெருந்தகையாக இருந்தாலும் சரி, அவர் ராகுல் காந்தியினுடைய ஒரு பப்பெட், அந்த பொம்மலாட்டத்திற்கு தான் செய்து வருகிறார். ராகுல் காந்தி உத்தரப்பிரதேசத்தில் பாத யாத்திரை செல்வ இருக்கிறார். தன்யவாத் யாத்ரா என்று பெயர், நன்றி தெரிவிக்கும் யாத்ரா என்று ஹிந்தியில் சொல்லுகிறார்கள். தமிழகத்திலும் 234 அசம்பிளி தொகுதிகளிலும் பாத யாத்திரை போக வேண்டும் என்று ராகுல் காந்தி அறிவுரை வழங்கியதாக அஜய்குமார் அந்த சத்தியமூர்த்தி பவன் கூட்டத்தில் தெரிவித்தார். பலத்த கையொலி ஏற்பட்டது. இருந்தாலும் திமுகவில் காங்கிரஸ் தொடருமா 2026 பொது தேர்தலுக்கு கதவை திறந்து வைத்திருக்கும் எடப்பாடி பழனிசாமியுடன் கூட்டு சேர முடியுமா? இது மாதிரியான கேள்விக்குறிகள் தான் ராகுல் காந்தி மனதில் ஓடி வருகிறது. தாங்கள் குறிப்பிட்டீர்கள், ஏதோ ராகுல் காந்தி மு.க. ஸ்டாலினை எல்டர் பிரதர் என்று அழைக்கிறார் என்றெல்லாம், பெரிய அண்ணன் என்றெல்லாம். ராகுல் காந்திக்கு அந்த மாதிரி கிடையாது. ராகுல் காந்திக்கு மனசுல வந்துருச்சு, மோடி அழகத்தியாச்சு, பதவிக்கு வந்து விடுவோம் கூடிய விரைவில், ராகுல் காந்தி தான் முதல் பிரதம அமைச்சர் என்று திமுக காங்கிரசுடன் கைகோர்த்திருக்க வேண்டும் என்ற ஒரு மமதை, அகங்காரம் காங்கிரஸ் தலைமைக்கு வந்துவிட்டதாகத்தான் சில பார்வையாளர்கள் கருதுகிறார்கள். அதனுடைய பிரதிபலிப்பு தான் செல்வ பெருந்தகை அப்படி கூறினார். என்னுடைய மனதில் படுவது மணிமாறன், நான் தவறாக இருக்கலாம், அது சரியாக இருக்கலாம். 40 ஆண்டுகால அரசியல் நிருபராக, அரசியல் ஆசிரியராக இருந்த பின்னணியில் சொல்கிறேன். தமிழகத்தில் காங்கிரஸ் வேண்டுமென்றே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. விஜய் ராகுல் காந்தி சந்திப்புக்காக திருமாவளவன் ஏற்பாடு செய்கிறார். ஆக மொத்தம் திருமாவளவன் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கே முதுகில் குத்துபவர் என்றதான் ஒரு பேக் ஸ்டாபர் என்ற பெயர் வாங்கி விட்டார். போன வாட்டி கமல்ஹாசன் பிடிச்சாரு, கமல்ஹாசன் திமுக சேர்ந்துட்டார் ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக. இப்போ விஜய் பிடிச்சிருக்காரு. ஆக மொத்தம் மத்திய காங்கிரஸ் தலைமை கண்டிப்பாக ஒரு குழப்பத்தில் இருக்கிறது. அதிமுகவில் கை கோர்த்து கொண்டு 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், Seeman, vijay, திருமாவளவன் இப்படி என்று மகா கூட்டணி அமைச்சால், மேகா கூட்டணி அமைச்சால் திமுகவை ஒரு கை பார்க்கலாம் என்று. அது நடக்காது. ஏன்னா திமுக என்பது மாபெரும் கட்சி. திமுக போட்ட பிச்சையில் தான் காங்கிரஸ் இப்பொழுது இருந்திருக்கிறது 9 சீட். திமுக அந்த பிச்சை போடவில்லை என்றால், மு.க. ஸ்டாலின் அந்த பிச்சை போடவில்லை என்றால், திமுக வந்து பாருங்க, காங்கிரஸ் தன் பாக்கெட்ல வச்சிருக்காங்க, அங்க ஜம்ப் பண்றாங்க இப்படி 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 இப்படி. செல்வ பெருந்தகை
சார், இந்த இடத்துல கேள்வி எழறது என்ன அப்படின்னா, திமுக தரப்புல இருந்து கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஆதரவின் காரணமா தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஓட்டு வித்தியாசத்துல காங்கிரஸ் வேட்பாளர்கள் நிறைய இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்காங்கன்னு தான் சொல்லணும். சில இடங்கள்ல திமுகவினுடைய ஆதரவு காரணமா தான் மார்ஜின்லயாவது வெற்றி பெற்றிருக்காங்க, அதையும் நாம குறிப்பிட்டே ஆகணும். அப்படி இருக்கும்போது 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக இவ்வளவு பெரிய ஒரு கட்சியினுடைய கூட்டணியிலிருந்து வெளியேறி சிறிய சிறிய கட்சிகள், விஜயா இருக்கட்டும், விஜயெல்லாம் இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, விசிகாவா இருக்கட்டும், இந்த மாதிரியான கட்சிகளோட கூட்டணி அமைக்கிறது எந்த விதத்துல காங்கிரஸ் கை கொடுக்கும்?
காங்கிரசுக்கு அழிவு காலம் வந்து விட்டது என்று தான் நான் நினைக்கிறேன் மணிமாறன். ஏன் தெரியுமா? நீ
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சொல்றீங்களா?
தமிழ்நாடை பொறுத்த மட்டும் எதற்காக செல்வ பெருந்தகை உளர வேண்டும், வாய் தவறி பேச வேண்டும்? அவருக்கு நாவடக்கம் தேவை. இன்று காலை நான் கேள்விப்பட்டேன், சோனியா அம்மையார் செல்வ பெருந்தகைக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார். காரணம், திமுக தரப்பிலிருந்து சோனியா காந்திக்கு விஷயம் சொல்லப்பட்டது, வேண்டுமென்றே ஒரு குழப்பத்தை உண்டாக்குகிறார் செல்வ பெருந்தகை என்று. தங்களுக்கு நினைவிருக்கலாம், எடப்பாடி பழனிசாமி வந்து திருமாவளவன் ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது போய் பார்த்து கிரிட்டிக்ஸ் சொன்னார் தேர்தலுக்கு முன்பாக. ஆக மொத்தம் திருமாவளவனுடைய அணுகுமுறை ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அவர் டபுள் பேக் விளையாடுறார், இங்கேயும் சரி அங்கேயும் சரி. அகில இந்திய அளவில் காங்கிரஸை உசுப்பி விட வேண்டும் என்று எப்பவுமே அவருக்கு வந்து ஒரு நெகட்டிவ் திங்கிங் இருக்குது அவர் மனசுல. அதை திராவிட முன்னேற்ற கழக தலைமை புரிந்து கொண்டு விட்டது. திமுக சோனியா காந்தியிடம் குறை கூறியதனால், குறிப்பாக கனிமொழி பாராளுமன்ற தலைவராக தேர்ந்தெடுத்த பிறகு முதல் முறையாக சோனியா அம்மையாரிடம் பேசிய பிறகு நேற்று முன்தினம், அதாவது வியாழக்கிழமை 13ஆம் தேதி காலையில் பேசிய பொழுது சோனியா அம்மையார் சொல்லிவிட்டார், நான் செல்வ பெருந்தகையுடன் கூப்பிட்டு பேசுகிறேன் என்று. ஆக மொத்தம் அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கவில்லை. வேண்டுமென்றே ராகுல் காந்தி அது எல்லா ஸ்டேட்லயும் பண்றாருங்க, தமிழ்நாட்டில் ஒன்றும் இல்லைங்க மணிமாறன். உத்தரப்பிரதேசத்துல அங்க இருக்க காங்கிரஸ்காரனை கழட்டி விட்டுட்டு அகிலேஷோட போனாரு. அதே பாரு கர்நாடகால எல்லா மந்திரியும் தோத்து போயிட்டாங்க. ஆனா அப்ப வந்து DK Sivakumar பக்கம் இருக்காரு, சித்தராமையை கழட்டி விட்டார். அது மாதிரி அதே பாலிடிக்ஸ் தமிழ்நாட்டுல பண்ணணும்னு நினைச்சாருன்னா தோல்வி அடைவார் ராகுல் காந்தி. திமுக சரியான பாடம் புகற்றும் என்று தான் என் கருத்து சொல்லி அடுத்த கேள்விகளுக்கு பதில் சொல்லலாம். இதுக்கு நீண்ட விளக்கம் கொடுத்து ஆகிவிட்டது. ஆக மொத்தம் செல்வ பெருந்தகை நாவடக்கம் தேவை. மு க ஸ்டாலினுடன் உறவு வேண்டும் என்றால் சுப்புன்னு உட்காந்துக்கணும். பேசுறீங்கன்னா கழட்டி விட்டுருவார் மு க ஸ்டாலின்.
சார், Tamilisai அவர்களை ஒரு பொது மேடையில வைத்து மத்திய அமைச்சரான அமித்ஷா அவர்கள் மிரட்டினாரு அப்படிங்கிற ஒரு காணொலி மிகப்பெரிய அளவுல பேசு பொருளா மாறி இருக்கு. ஒரு மூத்த பத்திரிகையாளரா உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் அங்க என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி. அதுக்கு Tamilisai அவர்களும் வந்து ஒரு விளக்கமும் கொடுத்துட்டாங்க. ஆனா உண்மையாகவே Tamilisai அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதா?
எச்சரிக்கை என்று சொல்ல முடியாது. அன்பு எப்பவுமே ஒரு தாய் சேய். அமித்ஷா அவர்கள் அவர்களுடைய அன்பு ஆதரவு இல்லை என்றால் Tamilisai சவுந்தரராஜனை ஆளுநராக நியமித்திருக்க மாட்டார்கள் 2 மாநிலங்களுக்கு. அதையும் தவிர திரௌபதி முர்மு அம்மையாரை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட முன்பாக 20 பேரை கன்சிடர் பண்ணாங்க. அந்த பட்டியலில் Tamilisai சவுந்தரராஜன் இருந்தாங்க. அவ்வளவு பெரிய பதவி கொடுக்க வேண்டும் என்று இருந்த அமித்ஷா Tamilisai சவுந்தரராஜனை அப்படி ஏளனமாக பல பேர் நடுவில் நிந்த மாட்டார். அன்று ஒரு குழப்பம் வந்து விட்டது. காரணம் என்ன என்று கேட்டால், ஒரு பிக் பாக்கெட் அடிக்கிறவங்க எல்லாம் வந்திருக்காங்க பிஜேபியில அப்படியெல்லாம் ஒரு கருத்து வந்ததாக ஒரு, அதாவது அண்ணாமலைக்கு எதிராக. அதனால்தான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று. இதை பாருங்க, அமித்ஷா வந்து ஒரு நேஷனல் லீடருங்க. உத்தரப்பிரதேச தோல்வி கண்ட பிறகு அவங்க மனசுல ஒரு குழப்பம் இருக்குதுங்க. இந்த RSS காரர் வேற பேசி விட்டாரு. அந்த மோகன் பாகவத் பேசின அப்புறம் ஒரு மனதில் மாபெரும் குழப்பம் இருப்பதனாலும், பீகாரில் நிதிஷ்குமாருடைய உறவு வந்த பிறகு தேஜஸ்வி யாதவ் நிதிஷ்குமாரும் ஒரே பிளேன்ல வந்ததுன்னு ஒரு குழப்பங்கள். அதையும் தவிர ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், குஜராத் போன்ற குஜராத்ல ஒரு எம்பி வந்துட்டாங்க காங்கிரஸ்காரங்க. அது பெரிய பேரிடி நரேந்திர மோடிக்கு. நரேந்திர மோடி வாக்கு வங்கி விஷயத்தில் குறைந்த வாக்கு வந்து ஜெயித்து விட்டார். அதைத்தான் ராகுல் காந்தி சொல்லுகிறார், பிரியங்கா காந்தி போட்டியிருந்தால் நரேந்திர மோடி தோற்று போயிருப்பார் என்று. இத்தனை குழப்பத்தின் நடுவுல அமித்ஷா வந்து Tamilisai யை பார்த்த உடனே டக்குன்னு பிளர் அவுட் பண்ணிட்டு, அதாவது வாயில வந்து டக்குன்னு சொல்லிட்டார். ஆனால் அன்று இரவே அமித்ஷா அவர்கள் Tamilisai சவுந்தரராஜனுடன் தொடர்பு கொண்டு, இது என்ன ரொம்ப சோசியல் மீடியால நிறைய வந்துடுச்சா, don't take it seriously என்றெல்லாம் சமாதானப்படுத்தி இருக்கிறார். அதனால தான் அமித்ஷா சொன்னதன் பெயரில் தான் அண்ணாமலை Tamilisai சவுந்தரராஜன் சாலிகிராம இல்லத்திற்கு சென்று அரவணைத்து பேசி அந்த சமாதானப்படுத்தி விட்டார்கள். அந்த முற்றுப்புள்ளி விட்டார். எனினும் காங்கிரஸ் கட்சி திமுக IT செல் வேண்டுமென்றே இதை செய்து பெரிதுபடுத்தினார்கள். ஆனால் திமுக அதில் தோல்வி அடைந்து விட்டது. IT செல் Congress தோல்வி அடைந்து விட்டது. அண்ணாமலை Tamilisai சவுந்தரராஜன் சந்திப்பு ஒரு மிகவும் சாதாரணமாக சமாதானமாக முடிந்து விட்டது. இருப்பினும் அதே தோரணையில் பார்த்தால் அன்புமணி ராமதாசுடன் பேசிய அண்ணாமலை விக்கிரவாண்டி தொகுதியில் பாஜக கண்டிப்பாக டாக்டர் ராமதாசுடைய பேரனுக்கு ஆதரவு கொடுக்கும், NDA supports mister Anbumani Ramadoss son என்று சொல்லிவிட்டார்கள். இதெல்லாம் வைத்து பார்த்தால் அமித்ஷா தன்னுடைய தவறை உணர்ந்து விட்டதாகத்தான் டெல்லியில் பேசுகிறார்கள். அது சீரியஸா போன ஒண்ணுமே அதை சமாதானப்படுத்த அளவுக்கு செய்தார்கள் என்பதுதான் பின்னணி தகவல்கள். மணிமாறன்
சார், 2026 சட்டமன்ற தேர்தல்ல பாஜக இந்த கூட்டணியை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போயிட்டு 2026 தேர்தலின் முடிவுகள்ல மிகப்பெரிய வெற்றியை பெற்று ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுல இருக்காங்கன்னு தெளிவா தெரியுது.
அப்படி இருக்கும்போது இந்த ஓட்டு விகிதத்தை அதிகரித்து கொடுத்த அண்ணாமலை அவர்களுக்கும் இல்ல தற்போது மாநில நிர்வாகி பொறுப்புல இருக்கக்கூடியவங்களுக்கும் எந்த விதமான பொறுப்புமே தற்போது வரைக்கும் மத்திய அரசுல இருந்து வழங்கப்படலையே சார்.
டெல்லியிலிருந்து தமிழகத்தை பார்த்தால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அழுத்தத்தை, காரணம் என்ன என்று கேட்டால் 360 டிகிரியிலேருந்து அவங்களுக்கு விஷயம் வரும் மணிமாறன். நம்ம வண்டி ஒரு சைடுல பேசுறோம், பல விஷயம். இப்ப வந்து ஒன்னே ஒண்ணு ஒரு சில ரகசியத்தை சொல்றேன். ஒரு வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு பண்ணிடணும். மு.க. ஸ்டாலின் அவர்கள் டெல்லி விமான நிலையத்தில் ஏன் சந்திரபாபு நாயுடுவை பார்த்து அரை மணி நேரம் பேசிக்கொண்டிருந்தார்கள்? கேள்விக்கு பதில் சொல்லுங்க பார்ப்போம். சோ அந்த பின்னணியில் பார்த்தால்
ஒரு மரியாதை நிமித்தமா கூட இருக்கலாமே சார். அது ஒரு மரியாதை நிமித்தமா இருக்கலாம், இல்ல அரசியல் காரணம் இருக்கலாம், எங்களுடைய கூட்டணிக்கு வந்திருக்குன்னு அழைக்கிறதுக்காக கூட இருக்கலாமே
அது அப்படி இருந்த மாதிரி தெரியலையே. ஏன்னா எம்பிக்கள் கூட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள் 21 எம்பிக்கள் புதிதாக தேர்ந்த கூட்டத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் பேசியிருக்கிறார். சந்திரபாபு நாயுடுடன் தென்னிந்தியாவிற்கு பலத்த ஆதரவுகளை வாங்கி தாருங்கள், தமிழகத்திற்கு உதவிகரத்தை நீட்டுங்கள், நரேந்திர மோடியிடம் சொல்லுங்கள், அதை நீங்கள் வற்புறுத்த வேண்டும் என்று திமுக எம்பிக்களுக்கு மு.க. ஸ்டாலின் அறிவுரை வழங்கியிருக்கிறார். அது என்ன அர்த்தம்? ஆக மொத்தம் ஏதோ அசல் புசல் கிசு கிசு நடக்கிறது திரைமறைவில். அதை வைத்து பார்த்தால் அண்ணாமலைக்கு கண்டிப்பாக முக்கியமான பதவியை கொடுப்பார்கள் என்று தான் நம்ப வேண்டும். அண்ணாமலையினுடைய ஒரு சர்வீஸை நரேந்திர மோடி அவர்கள் நாடாளுமன்ற மைய மண்டபத்திலேயே பாராட்டி விட்டார். இதற்கு மேல் அண்ணாமலைக்கு சர்டிபிகேட் தேவையே இல்லைங்க. ஏன்னா அவ்வளவு அவர் மனசுல தமிழ்நாட்டில் அவ்வளவு சாதனை செய்திருக்கார், என் மண் என் மக்கள் யாத்திரை என்று. அதனால் தான் அன்று பிரதமர் பேசியதனுடைய மகத்துவம் மிக இல்லாதது. அது வந்து அன்ரீச்சபிள் என்றுதான் சொல்ல முடியும்.
சார். இந்த ஒரு தருணத்துல எழுற இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, இந்த கேள்வி எல்லாருமே கேட்டிருப்பாங்க, இருந்தாலும் நான் உங்ககிட்ட கேட்கிறேன். என்னன்னா, தேர்தலில் போட்டியிடாத ஜெய்சங்கர் மற்றும் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு தொடர்ந்து மத்திய அமைச்சரவையில முக்கியமான பொறுப்புகள் வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதே சமயம் தேர்தலில் போட்டியிட்டு தங்களுடைய பலத்தை நிரூபித்து காட்டிய தமிழகத்தை சேர்ந்த பாஜகவினருக்கு எந்தவித பொறுப்புமே வழங்கப்படலையே சார்.
நியாயம்தான் கேள்வி அது. ஆனால் 3-4 முக்கிய காரணங்களினால் தான் நரேந்திர மோடி நிர்மலா சீதாராமனையும் ஜெய்சங்கரையும் அதே பதவியில் வைத்திருக்கிறார். ஒன்று, தொடர்ச்சி தேவை, கண்டினியூட்டி. அந்த தொடர்ச்சியில் பாருங்க, மந்திரி சபையில எதையுமே பெருசா மாத்தலைங்க மணிமாறன்.
நம்பிக்கை. அதையும் தவிர பீகார், மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்ட் இந்த 3 தேர்தல் வருகிறது அடுத்த 3 மாதத்தில் நவம்பரில். அதில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றாக வேண்டும். வெற்றி பெறவில்லை என்றால் மாபெரும் தர்ம சங்கடத்திற்கு ஆளாகிவிடும். சப்போஸ் பைனான்ஸ் மினிஸ்டர் எடுத்துட்டான்னு வச்சுங்க, அது குளோபல் லெவல்ல இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் வந்து இந்தியாவிற்கு 3வது இடம் கொடுத்து விட்டது உயர் பதவி. வேர்ல்டு எக்கானமியில GDP 8.4க்கு வந்துடுச்சுன்னு சொல்றாங்க. இது எல்லாம் காரணம் 5 வருட contribution of Narendra Modi led finance ministry by handle by Mister Madam Nirmala Sitharaman என்று தான் கருத வேண்டும். அதையும் தவிர உலக அளவில் டிப்ளமசி, உக்ரைன் வார் நடந்த பொழுது உக்ரைனுடைய அயலுறவுத்துறை அமைச்சருடன் பேசியது டாக்டர் ஜெய்சங்கர். இலங்கை பிரச்சனையில் கச்சத்தீவை தீர்க்க வேண்டும் என்று டாக்டர் ஜெய்சங்கரை நீடித்து வைக்க வேண்டும் என்று நரேந்திர மோடி மனதில் இருப்பதாக எனக்கு பின்னணி தகவல்கள் கிடைக்கின்றன. இதை வைத்து நரேந்திர மோடியினுடைய நம்பிக்கைக்கு இருக்கக்கூடிய இந்த இருவரும் தொடர்கிறார்கள். அதே மாதிரி ராஜ்நாத் சிங் தொடர்றார், அதே மாதிரி அமித்ஷாவும் தொடர்றார். இப்ப நிர்மலா சீதாராமன் எடுத்துதான் நம்ம கேள்வி கேட்கலாம். அந்த அம்மையாரை தொடர்ந்து வைத்ததனால் எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் அந்த அம்மையாருடைய நேர்மை, அந்த அம்மையார் டாக்டர் ஜெய்சங்கரில் இருக்கக்கூடிய ஒரு அழுத்தம், கான்பிடன்ஸ், நம்பிக்கை, அதுதான் முக்கியங்க. இப்போ உதயநிதி துணை முதலமைச்சராக்க வேண்டும் என்று நினைக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அது யாராவது மறுக்க முடியுங்களா? அது மு க ஸ்டாலின்.
சார், இந்த கருத்து வந்ததுல சார், இதற்காக தான் இந்த கேள்வி கேட்கப்பட்டது சார். இப்போ ஒரு மாநில கட்சி தங்களுக்கு உண்டான ஒரு அதிகாரத்துல இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும் போது, ஒரு தேசிய கட்சி தேசிய தலைமை தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கும் ஒரு தேசிய கட்சியில அப்படிலாம் இருக்கும்போது தொடர்ந்து ஒருவருக்கு பதவிகள் கொடுக்கப்படுறது எந்த விதத்துல சாத்தியமாகுது? அதுவும் பாஜக போன்ற சில உச்சகட்ட வரம்புகள் இருக்கக்கூடிய இந்த கட்சியில ஏன் தொடர்ந்து இந்த மாதிரியான பதவிகள் குறிப்பிட்டவர்களுக்கே கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கின்றதா சார் இந்த கேள்வி.
அதுக்காக தான் தொடர்ச்சி நான் சொல்லிட்டேன், கண்டினியூட்டி தான் தேவை. அகில உலக அவருக்கு நரேந்திர மோடியினுடைய ஒரே ஒரு எண்ணங்க, யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில்ல இந்தியா தன்னுடைய மெம்பர்ஷிப் வேணும். பிரான்ஸ், ரஷ்யா, சைனா, யூகே அதோடு சேர்ந்து இந்தியா உட்காரணும்னு பாக்குறாங்க. அது 2025 அது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதற்காகவும் வைத்திருக்கலாம். நரேந்திர மோடி மனதில் என்ன இருக்கிறது என்பது துடைந்து பார்த்தால் இதுதான் விடை கிடைக்கும். ஆனால் எப்படி முதலமைச்சருக்கு தன்னுடைய ஒரு நம்பிக்கை காரணம் இருக்கிறதோ, ஏங்க ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், தடால்னு 30,000 கோடி ஆடியோ ஒன்று வெளியிட்டாரு பழனிவேல் தியாகராஜன், சபரீசன் மீது உதயநிதி மீது. அடுத்த நாள் எடுத்து போடலையா அவரு? பழனிவேல் தியாகராஜன் நிதியமைச்சரா இருந்தாரா? தங்கம் தென்னரசுக்கு ஏன் கொண்டார் மு.க. ஸ்டாலின்? நம்பிக்கை. அதே மாதிரி நரேந்திர மோடிக்கு நம்பிக்கை நிர்மலா சீதாராமன். நிர்மலா சீதாராமன் ஒரு தப்பு பண்ணவே இல்லையே, அந்த அம்மா ஒன்று ஆடியோ கொடுக்கவே இல்லையே, இது வரைக்கும் ஒரு பேச்சு ஒரு ஊழல் புகார் கிடையாது. ப. சிதம்பரம் இருந்த போது கார்த்தி சிதம்பரம் லூட் அடிச்சாரு ஸ்டாக் மார்க்கெட்லன்னு சொல்லி புஸ்தகமே போட்டிருக்காங்க சில பேர். அந்த மாதிரி ஊழல் ஒண்ணு பண்ணது நிர்மலா சீதாராமன். காரணம், கடந்த 10 ஆண்டுகளாக அந்த அம்மையார் மந்திரியாக இருந்த போதும், டாக்டர் ஜெய்சங்கர் இருந்த போதும், அமித்ஷா இருந்த போதும், ராஜ்நாத் சிங் இருந்த போதும், கேபினட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி என்று சொல்லக்கூடிய மிக மிக முக்கியமான கமிட்டி, அதுல இந்த 5 பேர் இருக்கிறதுனால் நம்பிக்கையான ஆளுங்க. இப்ப செட்டில் ஆனப்பறம் மாத்துவாருங்க. 2 வருஷம் கழிச்சு ஒரு அமைச்சரை மாறுதல்ல நிர்மலா சீதாராமனுக்கு பதவி இறக்கமோ பதவி ஏற்றமோ இருக்கும். இன்னொன்னு சொல்றேன் உங்களுக்கு ஒரு சின்ன ரகசியத்தை, ஏன் தெரியுமோ? தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழக ஐடி செல் வேண்டுமென்றே பொய் பிரச்சாரம் செய்கிறது. காங்கிரஸ் ஜால்ரா அடிக்கிறாங்க. selvaperunthagai அங்கங்கெல்லாம் பண்ணிட்டு பெருந்தொகை வாங்கி கொண்டு செல்வ பெருந்தகையாக இருக்கிறாரே தவிர 2027 குடியரசுத் தலைவர் தேர்தல் நடக்க இருக்கிறது, துணை குடியரசு தேர்தல் நடக்க இருக்கிறது. என் மனதில் படுவது என்ன என்று கேட்டால், அட்வான்ஸாக ஒரு ஸ்பெகுலேஷன் இருக்கு டெல்லியில. அது ஒரு பஸ், டெல்லியில இருக்கக்கூடிய கிசு கிசு அதுதான். நிர்மலா சீதாராமனை துணை ஜனாதிபதி ஆக்கக்கூடிய நிலைமை வரக்கூடும். ராஜ்நாத் சிங்கை பிரதமர் அது ஒரு ஜனாதிபதி ஆக்கக்கூடிய நிலைமை வரும். எப்பொழுது திரௌபதி முர்மு ஓய்வு பெறுகிறார்களோ. ஸோ இதெல்லாம் மனசுல வச்சுக்கணும் இல்லைங்களா? லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜி வேணுங்க. எதுக்காக நட்டாவை தூக்கினாரு? அவருக்கு பதவி காலம் முடிஞ்சிடுச்சு. ஆனால் நட்டாவிற்கு ராஜ்யசபாவினுடைய தலைவர் பதவி கொடுக்க இருக்கிறார்கள். இதெல்லாம் தான் அவர் மனசுல ஓடுதுங்க நரேந்திர மோடி. நான் சொன்னது 5% எனக்கு தெரியுது, தெரியாத 95% இருக்குங்க. இப்போ மு.க. ஸ்டாலின் மனதில் என்ன ஓடுகிறது என்று எந்த தமிழ் பத்திரிகையாளர்களாலும் சொல்ல முடியுமா? யூகங்கள் தான். அதே மாதிரி நானும் யூகிக்கிறேனே தவிர, நிர்மலா சீதாராமனுக்கு கொடுத்த பதவி மற்ற தமிழர்களுக்கு இரக்கமாக காண்பிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் நரேந்திர மோடிக்கு இல்லை என்பதை நான் உறுதியாக சொல்ல முடியும்.
உங்களுடைய நேரத்தை பயந்தமைக்கு ரொம்பவே நன்றி sir.
1K Traders Academy, how to earn monthly 5 to 15% profit. To attend the workshop, contact the number given below. Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.